உயிரே உறவே இதை மட்டும் தமிழ்ல சொல்லிடுறேன் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண அவ்வளவு இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இல்லைங்க இது பாலிடிக்ஸ் எல்லாம் இல்லை യഥാർത്ഥം ഫോർ വെറുതോമൽ തമിഴനുക്ക് പഴക്കം കൈപ്പഴക്ക രണ്ടായിരം വർഷം സോ Many of my journalist friends have flown from various states of this country to be with us. It's a rare opportunity for me, sir, above you, to spend time with you. We have not met very often in recent years, and this talk of pan-Indian movie—we always wanted to make movies for India. Any movie. Becomes a pan Indian movie, which is a good movie. For according to me, Saving Private Ryan is our movie. It doesn't matter what language it speaks in. And years before, when we 40, 45, I don't remember the years, though it hurts sometimes when people like uh, Amirami.

parked motorcycles in eldam's road we used to sit on them and talk of those things we have done about 25% of what we spoke of alone again in we have a long way to go because we didn't get to realize all our dreams in any film i'm sure that will be the case in the future films that we do we dream so big and then we constrict it to fit our market and our budget. So, certain ideas we have to bow before the public. And I, let me tell you the reason we didn't get together all this time, the mistake is with us. The reason why we are together now is because of you. <laughs> இந்த பேர் போட்டால் நல்லா மண் உடனே நோட் புக் எடுத்து கணக்கு பார்ப்பாங்க அந்த கணக்கு சில சமயம் சரியாக வரலாம் சில சமயம் சரியாக வரான்னு போகலாம் ஆனால் மக்கள்கிட்ட இருந்து ஒரு தீர்ப்பு வந்துட்டால் அதுக்கு தலைவனவிடுவாங்க எக்ஸிபிட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் புது நட்சத்திரங்கள் உருவாவது அப்படித்தானே கணக்கை பார்ப்பாங்க இது யார் அது இருந்தாலும் திடீர்னு வந்து அப்படித்தானே எஸ்டிஆர்லாம் வந்து கலக்கிருக்காரு ஆனால் அப்பா நானும் ரஜினியும் பார்த்துருக்கேன் நம்ம போஸ்டர் இருந்த இடத்துல இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் நான் நானும் நம்ம போஸ்டர் வச்சுருந்த இடத்துல இந்த நாள் ஒரு வருஷம் தான் ஆச்சு இவர் வந்து போஸ்டர் வச்சுட்டாங்க அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம் ஸோ அதுக்கு காரணம் இவங்க தான் ஸோ இப்போ நாங்கள் படம் படுறதுக்கு பண்ணிடலாம் சார் கரெக்ட் நல்ல ஐடியான்னு சொல்றது காரணம் நீங்கள் தான் இத்தனை வருஷம் எங்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு தோளில் வச்சுட்டு இருந்துருக்கீங்க நீங்கள் அது தெரியல எங்களுக்கு ஸோ சாரி மட்டும் சொல்லலாம் இந்த படம் எங்களுடைய ஆஃபரிங் பீஸ் ஆஃபரிங் அண்ட் ஃபால்ட் லைஸ் வித் பண்ணியிருக்கலாம் இன்னும் நல்லா இன்னும் நல்லான்னு பண்ணாமலே இருந்துட்டோங்கிறது தான் எங்களுடைய தவறு இவருக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன் அது ஒரு கோபத்தில் வச்சது தான் நான் இங்கே சொல்லலாம் வெறும் மணிரத்னம் இல்லைங்க அவர் அஞ்சரை மணி ரத்னம் அங்கே வந்து உட்காந்துடறா இருக்கு அல்ல அஞ்சரை மணிக்கு அதனால் அவருக்கு இந்த படத்துலேருந்து எனக்கு பட்டம்லாம் கொடுப்பாங்க அவருக்கு நான் கொடுத்த போட்டேன் இது அஞ்சரை மணி நான் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க அந்த நேரத்தில் போட்டேன் எல்லாம் தெரியும் அவருக்கு டெய்லி ஷூட்டிங் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் தான் அது வந்து என்னை விட ஜாஸ்தி ரவி கேட்க தெரியும் ஏன்னா நான் அஞ்சே முக்காலுக்கு வந்தால் போதும்னா அவர் மூணே முக்காலுக்கு போனோம் ஸோ அதனால தான் அவர் ரகசியமாக சாரி சொல்லிக்கிட்டாரு அதை நான் போட்டு உடச்சிட்டேன் நிஜமாகவே அது நாயகன் காலத்துலேருந்து தொடரும் ஒரு பழக்கம் அவருக்கு ஆறு மணி ஷூட்டிங்கு அஞ்சு மணிக்கு வந்துடுவார் இது அதை பற்றியே நைட்டெல்லாம் நினச்சிருந்தா தான் அப்படி எழுந்திரிச்சு வர முடியும் அலாரம் இல்லாமல் ஸ்பாட்லேயும் அவர்கிட்ட சினிமா பற்றி பேசுனா அரட்டை அடிக்க முடியுமே தவிர பாக்கி நேரத்தில் அவர் இந்த பக்கம் போய் அங்கே பார்த்துட்டு இருப்பார் எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பாலச்சந்திர சார் ஞாபகம் அவருக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய காம்ப்ளிமெண்ட் ஏன்னா அவர் மனசுக்குள்ள அரங்கம் அது இருக்கும் அப்ளாஸ் இந்த அரங்கத்துக்கு அது புரியாது பிகாஸ் இட்ஸ் அண்ட் இன்சைட் ரெஸ்பெக்ட் நான் வச்சிருக்கிறது ஸோ இதுல ரவிகே சந்திரனுக்கு எப்போ நான் கை கழுகிட்டேன் ஓகே அதுதான் What language I should speak would have been the problem. For me, I have seen the film. Three of us have seen the whole film. So we'll have to talk carefully because, in our exuberance, we shouldn't be telling you the whole story. So I'm trying to remember what not to say. As far as uh, uh, Simpo is con concerned, இது இட்ஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் யூஸ் ஃபாதர் மீ அண்ட் செகு அவருக்கு இவங்க அம்மா இவர் எப்படி பழகுவாரோ எங்கிட்ட ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அவங்க அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம் ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நினச்சிட்டு போயிடுவார் நிஜமாகவே நெஞ்சில் சாஞ்சு அழுதுடுவார் எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஸோ அது ஒரு ஜென்ரேஷன் இவர் எப்படி இருப்பாரோ அப்படின்னா பாசத்தில் இவர் வந்து அவர் எட்டு அடினா இவர் பதினாறு அடி பண்ண அதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் இந்த டைலாக் படத்துலையும் இருக்குது அவரை பார்த்து நான் போட்டுற மாதிரி நான் நினச்சிட்டது என் பர்சனல் லைஃப் அது கேரக்டர் பேசிச்சுன்னா கூட எனக்கு அந்த மாதிரி நட்பெல்லாம் இந்த திரைத்துறையில் புறாமையும் போட்டியும் நிறைந்த இந்த திரைத்துறையில் இப்படி எல்லாம் நட்பு கிடைக்கிறது கஷ்டம் இருக்கிற டைலாக ஏன் சொன்னேங்கிற மாதிரி பாக்குறாங்க பட் இல்லாத டைலாக வேணா சொல்றேன் இப்ப நானு இந்த ரெண்டு ஹீரோயின் இந்த படத்துல ஒரு வாட்டி கூட என்ன பார்த்தா இல்ல அப்படி சொல்றது இல்லை ஆனா ஆனா டெய்லி காரத்தால் ஷூட்டிங்க்கு வரும்போது காலையிலயோ நைட் ஷூட்டிங்கோ எதுவாக இருந்தாலும் என்னை பார்த்து ஐ லவ் யூ யூஸ் ஒரே ஆள் வந்து ஜோ ஜோ தான் என்ன பார்த்தாலும் குட் மார்னிங் மார்னிங்லாம் சொல்லப்பட்டாரு ஃபர்ஸ்ட் ஐ லவ் யூ சார் தான் சொல்லுவார் ஸோ அதனால் கொஞ்சம் மனசு தேத்திக்கிட்டேன் நான் போனால் போகுது அட்லீஸ்ட் நம்ம கார்ட்டு இப்போ அசோக் சார சொல்ல ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்ததுன்னா என்னுடைய ஆரம்ப காலங்களில் ஞாபகம் இருந்தது பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருப்பாங்க பாலச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருப்பார் ஒரு விஷயம் அந்த டைலாக்க்கு முன்னாடி எப்போ எச்சி முழுங்கிறது எப்போ முழுங்காமல் இருக்கிறதுன்னு ஒரு டவுட்டு வரும் அதுலேருந்து ஆரம்பிக்கங்க என் டவுட்டு அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம் அவருக்கு பட் நாங்கள் பார்க்குறோம் ஈ ஒன் வேரி கான்ஃபிடண்ட் அண்ட் ஐ நியூ தட் அது வேற இது வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா நடிங்க இருந்தால் அதனால் மலைக்க கூடாது அது நடிகர்கள் பேர் சொல்லக்கூடாது ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகரை வாழ்த்தி வாழ்த்திருக்க பயப்படாமல் நல்லா நடிங்க அதுக்கு அந்த பொது நடிகர் சொன்னாராம் நீங்களும் சார் சின்ன தானே தானு கேரளஸாக இருந்துட நல்லா நடிக்கும் இது யாருன்னு அவங்களை புரிஞ்சுருக்கேன் பேர்லாம் சொல்ல வேண்டியது சரி அப்படி பட்டவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி இது அண்ட் ஐ வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு ஒரு கோ கோஎ்தூசியாஸ்ட் பார்த்தா நான் வந்து புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சி பார்த்துருக்கேன்னு அப்படி ஃபோனில் தேடிகிட்ருப்பேன் அதில் ஃபாலோட் பை ஏஆர் ரம்மான் இருக்கும் நான் பார்க்குற ஏரியாலாம் இவர் பார்க்குறாரு அதில் இவர் பார்க்குற ஏரியாலாம் நான் தேடிட்டுருக்கேன் நானும் எனக்கு ஒரு டவுட் வரும் ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் லாஸ் மெட் தேர் கோ ஒரு சினிமா டுகெதர் சா சினிமா ஓப்பன் அண்ட் தென் சினிமா மியூசியம் வாட் இஸ் இம்பார்டன் ஃபார் அஸ் யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் ஃபார் அஸ் இட்ஸ் ஒன்லி வாட் அண்ட் ரமான்ஸ் கிரேட் எக்ஸாம்பிள் லைக் மணி அவர் அதை தவிர வேறு ஒன்றும் பேச மாட்டாங்க வீண் அறத்தை கிடையாது ஸோ கொஞ்சம் ஹியூமரு கம்மியாக இருக்கும் ஏன்னா அந்த ஹியூமருக்காக வேண்டாத வார்த்தையெல்லாம் விட்டுருவோம் அது மாட்டாங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க ஸோ என்னை பொறுத்தவரையிலும் எல்லோரும் கொஞ்சம் நாங்கள் இவங்க ரெண்டு பேர்ட்டு கற்றுக்கிட்டது நான் இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது கொஞ்சம் கம்மியாக பேசணும் அது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்ன தவிர பாருங்கள் வேலைக்காகலை நினைக்கிறதோட நாங்கள் ஒரு வேறு இடஞ்செல்லாம் குறுக்க நிற்கிறோமோமோ இஃப் அ குட் டேலண்ட் டம் கம்ஸ் ஆல் பி கிளாட் டு வெல்கம் அண்ட் பார்ட் வேஸ் மேன் நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம் முன்னும் மூணும் பேசிகிட்டே இருப்போம் செய்ய மாட்டோம் இவர் நடத்தி காட்டிட்டார் முப்பத்தாறு வருஷம் சான்று நாங்கள் பேசிகிட்டே இருந்திருக்கோம் ஒன்றும் பண்ணலைங்கிறதுக்கு அண்ட் த ஹோல் யூனிட் த டீம் அவரை வந்து அண்ணனா அப்பாவாக பார்க்குறதுக்கு நிறையா பேர் இருந்தாங்க அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது ചൈൽഡ് എൻ സിനിമതാണ് ഞാൻ എസ് ടി ആർ ഞാൻമോൻച്ചു നാങ്ക പഠിച്ചതേ സിനിമ അതുക്കപ്പറം എങ്കം ഇന്നത് ഇന്നിരി മൊഴികൾ കത്ത്ക്കോ ഇംഗ്ലീഷിൽ പേശുദിക്കോ ഇല്ല ഒന്നും ഒന്നും രണ്ട് കണക്ക് പോടത്തക്കോ എങ്കേ ടൈം ഇന്നത് എങ്ങക്കേ ആശ്ചര്യമായിരുന്നു വിക്രൂപ്പൻ സിനിമ എന്നെവിടെ ജാസ്തി എന്നെ യാറും അടിച്ച് കടിച്ച് പൊടുത്ത അപ്പം മിതിച്ചിരുവാ അവർ സരിയപോലെ அப்படி ஒரு கடுமையான வாத்தியார் அது எங்க அப்பா படம்ல ஏற்றவரோ அதுக்கப்புறம் பாலச்சந்திர சார் பண்ணார் என்ன என்ன இப்படி சொல்றீங்க காலை பிரிச்சு திருவாராரு திருவார் சார் எனக்கு திருவுவார் மற்றவங்களை விட்டுருவாரு அதனால இந்த மேடையில் ஏதோ மேடை அலங்காரத்துக்காக நான் பேசல ரியலி ஹாப்பி அண்ட் இதை பண்ணிட்டு அந்த படம் நல்லா ஓடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற டவுட் இது ஓடும் எவ்வளவு நல்லா என்ன அவ்வளோ கான்பிடன்ஸ் எங்களுக்கு தெரியாதா பெரிய சினிமாக்கு எங்களை விட தெரியுமா வியாபாரம் மட்டுமே பண்றவங்களுக்கு நாங்க சினிமா பார்க்கறவங்க இப்ப நான் வெளிநாடு போயிட்டு வந்தேன்னா சினிமா பற்றி தான் பேசிட்டு இருக்கேன் எனக்கு அது வியாபாரமும் கூட என் வாழ்க்கை அது அதனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மிஸ்டர் மணிரத்னம் ஆட்டர் இ ஃபினிஷஸ் துலம் கேன் பி லைக் வேற யாரோ டைரக்ட் பண்ண படத்தை இவர் கமெண்ட் அடிக்கிற மாதிரியே அடிப்பார் ஆச்சரியமாக இருக்கும் அந்த சுதந்திரத்தை நமக்கும் கொடுப்பாரு எப்படி இருக்குன்னு கேட்பாரு சொன்னதை வந்து அப்படி சும்மா கேட்டுக்கப் போக மாட்டாரு சீரியஸ்லி திங்க் வாட் இஸ் ரைட் நெக்ஸ்ட் டே வந்து அதுக்கு பதில் சொல்லுவார் அதனால இந்த சினிமா வந்து நல்லா தான் வசிக்கப்படும் எவ்வளவு நல்லாங்கிறது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லுவாங்க என்னென்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் இருக்கும் ஆனால் வேற மாதிரி அவ்வளோதான் ஏன்னா தீபாவளிக்கு இந்த தீபாவளிக்கு வாங்கின சட்டையை அடுத்த தீபாவளிக்கு நம்ம வாங்க போகிறதில்ல அந்த பழக்கத்துக்கு நாங்களும் தானே அடிமை எடுத்த சினிமாவே எடுத்துக்கிட்டு இருக்க முடியல நீங்க தான் பார்த்த சினிமாவே பார்த்துட்டு போயிடலாம் அதனால் சௌகரியம் கருதி எடுத்த சினிமாவே எடுக்க சொல்லாதீங்க Your man will strengthen his hands. That's what Raj Kamal is doing. That's what I beseech all my good producers to do. We have to make certain adjustments and things are gonna happen. The tools are getting sharper and sharper. I am learning every day. And unlearning every day. The difficult part is the unlearning part. And uh, it, it was great time. I enjoyed. இப்போ இப்போ இந்த பாட்டை எழுத எழுதியிருக்கேன்னு நம்ம அது அவங்க கூட உக்கார சந்தோஷம் தானே தவிர எப்படியாவது இது வைரமுத்துவ பீட் பண்ண ஒரு பாட்டாக இருக்கணும்னு தான் நினைக்கல இவங்க கூட உட்காந்து எழுதணும்னு அது மொழி இப்போ ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கிற நேரம் இது எதுக்கு வம்புன்னு நான் மொழியே இல்லாத மொழி இல்லாத ஐடியா கொடுத்துட்ற மாதிரி ஜிங்கிச்சாங்கிறத சைனீஸாக கூட இருக்கலாம் இருக்கலாம் அதனால் நாங்கள் இன்னொரு லாங்குவேஜ் கொடுத்தோம் அது எங்களோட மும்மொழி திட்டம் ஏன்னா சைனாங்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு போகணுங்கிற ஆசை எங்களுக்கு எல்லாம் இருக்கு ஏன் ரகுமான் ஷோ சைனால நடக்கூடாதா அவருக்கு சப்டைட்டில் போட வேணாம எங்களுக்கு சப்டைட்டில் போடணும் அவருக்கு சப்டைட்டில் போட வேணும் அப்படி கை காட்டினா கை தட்டிடு we shot the song it was um, very hot we were all sweating and uh, it was very tough to shoot எனக்கே ஆடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஸோ நானாவது கொஞ்சம் தின்னான ஒரு மெட்டீரியல் போட்டிருந்தேன் சார் போட்டிருந்தது ரொம்ப ஹெவி மெட்டீரியல் ஸோ நான் பார்த்தேன் சரி இவர் எப்படி ஆடுவாரு வெயில் ரொம்ப இதுவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி லைட்டாக தான் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் சரி சும்மா நம்ம கேஷுவலாக வீல் ஜஸ்ட் டான்ஸ் ஸ்லோலி அப்படின்ற ஒரு மூட்ல தான் இருந்தேன் திடீர்னு டேக் வந்தவொன்னே எங்கேருந்து ஒரு எனர்ஜி வந்ததுன்னு தெரியல அப்படின்ற ஒன்று நான் நின்றுட்டேன் ஓகே ஸோ தட் வாஸ் வெரி நிஜமாக நடந்தது